இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இதே வசனத்தை பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலும் பார்க்க முடிகிறது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏன் ஆண்டவர் ஒரே காரியத்தை இரண்டு இடத்திலே சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இது மிகவும் முக்கியமான ஒரு ஆலோசனையாக தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். மனிதனுக்கு தேவன் அறிவை கொடுத்திருக்கிறார் என்பது உண்மைதான். அவன் சில காரியங்களை யோசித்து முடிவு செய்ய அவனுக்கு உரிமை உண்டு என்பதும் உண்மைதான். ஆனால் ஆண்டவர் ஏன் அவனுடைய யோசனைப்படி நடக்க வேண்டாம் என்பதை சொல்லுகிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி வாசிக்கிறோமே. இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன என்று சொன்னால், மனிதன் பலவிதமான தீர்மானங்களை ஒவ்வொரு நாளும் எடுக்க வேண்டியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட முடிவுகளை அவன் எடுக்கும்போது ஒரு வழி அவனுக்கு செம்மையாய் தோன்றுகிறதுனால் மட்டுமே அவன் அந்த முடிவை எடுக்கக்கூடாது என்பதை சொல்லுகிறார். காரணம், ஆதாமும் ஏவாளும் பாவமே இல்லாத காலத்திலே ஒரு முடிவை எடுத்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு முன்னதாகவே எச்சரிப்பை கொடுத்திருந்தார். நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை புசிக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவர்களோ தேவனுடைய ஆலோசனையை புறம் தள்ளி குறுக்கே வந்த புதிய ஒரு ஆலோசனையை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அப்படி ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அது நன்மையானது போல் அவர்களுக்கு தோன்றிற்று. பாவம் இல்லாத காலத்திலேயே அவர்கள் தவறான முடிவை எடுத்தார்கள். அவர்களுக்கு அது நலமாய் தோன்றினபடினாலே அதை செய்தார்கள். ஆனால் அது எவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்தி விட்டது என்பது நமக்கு தெரியும். இந்த நாளிலே நமக்குள்ளே பாவம் இருக்கிறது. மனிதன் ஏற்கனவே பாவத்திலே விழுந்து போனபடியினாலே, பாவ சுவாபம் மனிதனுக்குள்ளே இருக்கிறபடியினாலே, இன்றும் மனிதன் நன்மையானதை தெரிந்து கொள்ள முடியாதவனாக தான் இருக்கிறான். அவனுக்கு நன்மையானதாக தான் அது தோன்றுகிறது, ஆனால் அது தீமையானதாக இருக்கிறது. பாவம் அவனை வஞ்சிக்கக்கூடியதாக இருக்கிறபடினாலே அவன் தனக்கு நன்மையாய் தோன்றுகிறபடினால் மட்டுமல்ல, தேவன் அதை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், தேவனுடைய ஆலோசனை என்ன, பெற்றோருடைய ஆலோசனை என்ன, தெய்வ மனிதருடைய ஆலோசனை என்ன என்பதை அலசி பார்த்து சரியானதை தெரிந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் தேவன் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிறபடியினாலே ஒரு முடிவை நாம் எடுப்போமானால், என் கண்களுக்கு அது நன்மையாய் தோன்றுகிறபடியினாலே நான் அந்த முடிவை எடுப்பேனேயானால், ஆண்டவர் எச்சரிக்கிற காரியம் என்னவென்று சொன்னால் அதன் முடிவோ மரண வழிகளாக இருக்க முடியும் என்பதுதான். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன் என்று சொல்லி ரோமரிலே குறிப்பிடுகிறார். ஆ, மனிதனுடைய உண்மையான நிலைமை இதுதான். நன்மை எது என்பதை தெரிந்திருந்தும் கூட நன்மையானதை செய்ய இயலாதவனாக மனிதன் காணப்படுகிறான். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய முடிவை உன்னுடைய இருதயம் சரி என்று சொல்லுகிறதால் மட்டும் நீ எடுத்து விடாதே என்று சொல்கிறார். மூடன் தான் தன் இருதயத்தை நம்புகிறான் என்று சொல்லி இதே நீதிமொழியில் நாம் வாசிக்கிறோம். பிள்ளைகளை பற்றி நீதிமொழிகள் சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே பிள்ளையின் நெஞ்சில் மதியினம் ஒட்டியிருக்கும் என்பதை சொல்கிறார். அப்படியானால் பாவமானது மனதிலே ஒட்டி இருக்கிறது, வஞ்சனை நம்மோடு கூட இருக்கிறது. பிசாசானவன் எவனை விழுங்கலாம் என்று சொல்லி கர்ச்சிக்கிற சிங்கம் போல நம்மை சுற்றித் திரிகிறவனாக இருக்கிறான் என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. பிசாசானவன் தந்திரமுள்ளவனாக இருக்கிறான். நாம் ஏற்கனவே ஏமாந்து போனவர்களாய் இருக்கிறபடினாலே எளிதாக பிசாசினாலே நாம் வஞ்சிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதனால்தான் நாம் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பதாக தேவனுடைய ஆலோசனையை நாம் நாட வேண்டும். சிறு பிள்ளைகள் பிறந்ததிலிருந்து பெற்றோருடைய ஆலோசனை, ஆசிரியருடைய ஆலோசனை, மூத்தவருடைய ஆலோசனையை கேட்டு பிள்ளைகள் நடக்குமானால் நிச்சயமாக அவர்கள் சரியான பாதையிலே நடக்க முடியும். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறிலே சொல்லும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பெற்றோருக்கு தேவன் கொடுத்திருக்கிற அற்புதமான ஆலோசனை அது. பிள்ளைகள் சரியான பாதையிலே நடக்க வேண்டுமானால் அவைகளுக்கு ஏற்ற ஆலோசனையை நீ கொடுத்து சரியான பாதையிலே அவர்களை நடத்து என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வர இடம் கொடுங்கள் என்று சொல்லி பெற்றோரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உபாகமத்திலே ஆண்டவர் சொல்லும் பொழுது, நீங்கள் படுத்திருக்கிற பொழுதும் எழுந்திருக்கிற பொழுதும் வழியிலே நடக்கிற பொழுதும் ஆண்டவருடைய வழிகளை அவர்களுக்கு கருத்தாய் போதிக்க வேண்டும் என்பதை அழகாய் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதற்காக தான் தேவன் சபையை வைத்திருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவருடைய மற்றொரு பெயர் ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. ஆம், அவர் சரியான ஆலோசனையை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய சொந்த புத்தியின் மேலே நாம் சாரக்கூடாது. உன்னை ஞானி என்று எண்ணாதே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த உலகம் நம்மை வஞ்சிக்கிற உலகமாயிருக்கிறது, நம்மை பட்சிக்கிற உலகமாயிருக்கிறது. ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். நாம் அழிந்து போகக்கூடாது என்று சொல்லி விரும்புகிறார். ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொல்லி தம்முடைய சொந்த குமாரனை அவர் நமக்காக தந்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போமானால் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அந்த ஆவியானவர் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். சங்கீதத்திலே வாசிக்கும் பொழுது, நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அற்புதமான ஆண்டவரையும் அவருடைய வார்த்தையும் நம்முடைய கையிலே வைத்துக் கொண்டு ஏன் நானும் நீங்களும் பிசாசினாலே வஞ்சிக்கப்பட வேண்டும்? அப்படி நாம் ஏமாந்து போய்விடக் கூடாது என்பதற்காக தான் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அழகாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை தான் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்கிறார். சிலர் இன்றைக்கு எங்களுக்கு அறிவில்லையா, எங்களால் முடிவெடுக்க முடியாதா என்று சொல்லி வாதாடுகிறார்கள். விசேஷமாய் வாலிபர்கள் பெற்றோருடைய ஆலோசனை கேட்க மறுக்கிறார்கள். தாங்கள் செய்கிறதுதான் சரி என்று சொல்லி வாதிடுகிறார்கள். பெற்றோருக்கு வயதாகிவிட்டது, அவர்களாலே எங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி அவர்களை அவமானப்படுத்துகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. உலகம் நம்மை நல்லது என்று சொல்லிதான் ஏமாற்றுகிறது. பிசாசானவன் ஏவாளிடத்தில் சொல்லும் பொழுது, இந்த பழத்தை நீங்கள் புசிக்கும் பொழுது சாக மாட்டீர்கள் என்று சொன்னான். நீங்கள் தேவனைப் போல் மாறலாம் என்று சொன்னான். உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று சொன்னான். எவ்வளவு தந்திரமாக ஏவாளை ஏமாற்றினான். ஏவாள் ஆண்டவரிடத்திலே சொல்லும் பொழுது, சர்ப்பம் என்னை வஞ்சித்து விட்டது என்று சொல்லுகிறாளே, அதற்கு பின்பதாக அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே. அப்படிதான் இன்றைக்கு அநேக பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்தி விடுகிறார்கள். வாழ்க்கை கெட்டு போகுமானால் கண்ணாடி பாத்திரம் உடைந்து போனது போல அதை மறுபடியும் சரி செய்ய முடியாமல் போய்விடுகிறதே. ஆண்டவர் அதனால்தான் நம்மை முன்னதாக எச்சரிக்கிறார். நீ உன்னை நம்பாதே, உன் இருதயத்தை நீ நம்பாதே, உனக்கு நன்மை என்று தோன்றுகிற வழியிலே நீ போய்விடாதே, அது மரண வழிகளாக இருக்கிறது. என்னுடைய ஆலோசனையை நீ கேட்டு நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறதே. அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் சுகமுண்டு என்றும் வேதம் சொல்லுகிறதே. பிரியமானே, அற்புதமான தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு ஆலோசனையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆலோசனை கேட்கிற பழக்கம் உண்டா? அனுதினமும் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிற பழக்கம் உண்டா?
யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது யோசுவா முதல் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நாம் கவனிப்போமானா, மோசே உனக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்தை விட்டு நீ வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக என்று சொல்கிறார். நீ அவைகளின்படி நடக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய் என்று சொல்லி அந்த இரண்டு வசனங்களிலும் தேவன் யோசுவாவுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். காரணம், மோசே செய்து கொண்டிருந்த அவ்வளவு முக்கியமான பணியை இனி யோசுவா செய்ய போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த வேண்டும். அப்படி அவன் அந்த பணியை செம்மையாய் செய்வதற்காக, சரியாய் ஜனங்களை வழிநடத்துவதற்காக தேவன் கொடுக்கிற ஒரே ஒரு காரியம், நான் கொடுத்திருக்கிற ஆலோசனையை விட்டு விடாதே, அதை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டு நீ அவைகளை விட்டு வலது இடதுபுறம் விலகிவிட வேண்டாம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதைவிட முக்கியமான ஒரு வாழ்க்கை நம்முடைய கையிலே தேவன் கொடுத்திருக்கிறார். இதை விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு வாழ்க்கை, தேவனுக்காக வாழ்ந்து முடிக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை, நித்தியத்தை நோக்கி ஓட வேண்டிய வாழ்க்கை. இந்த பூமியிலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் வெற்றிகரமாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். மாணவன் என்ற நிலைமையிலே நான் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. தகப்பன் என்ற முறையிலே நான் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. கணவன் என்ற முறையிலே நான் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. தாய் என்ற நிலையிலே, மனைவி என்ற நிலைமையிலே, குடும்ப தலைவன் என்ற நிலைமையிலே செய்ய வேண்டிய அநேக பொறுப்புகள் உண்டே. தோற்று போய் நிற்கப் போகிறோமா? நம்முடைய ஆலோசனைப்படி நடந்து ஏமாறுந்து போக போகிறோமா? தேவனுடைய வழியிலே நாம் நடக்கப் போகிறோமா? மிக முக்கியமான ஒரு ஆலோசனையை மிக எளிமையாக தேவன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லிவிட்டார். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்கிறார். நம்முடைய மனது இதுதான் சரி என்று சொல்லும், அப்படிப்பட்ட வழிகள் உண்டு. ஆனால் அது நல்ல வழி அல்ல. தேவன் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை சோதித்து பார்த்து நம்முடைய யோசனைகள் தேவனுடைய யோசனையோடு கூட சரியாக ஒத்து போகுமானால் நாம் அதை செய்ய முடியும். ஒத்து போகவில்லை என்று சொன்னால் நாம் அதை விட்டு விலகி தேவனுடைய ஆலோசனைப்படி நடக்க வேண்டும். அப்படிதான் வெற்றி பெற முடியும் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை குறித்து யோசித்து பார்க்கலாம். நண்பர்களின் ஆலோசனை வேண்டாம் என்று சொல்லவில்லை. இந்த உலகத்தின் ஆலோசனைகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. நம்முடைய இருதயம் சொல்வதை செய்ய வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. ஆனால் தேவனுடைய ஆலோசனைக்கு அது முரணாக மாறுமானா நீங்கள் அதை விட்டு விலகிதான் ஆக வேண்டும். காரணம், நம்முடைய வாழ்க்கை வீணாய் போய்விடக் கூடாது என்பதற்காக. இந்த காரியங்களை குறித்து யோசித்து பார்க்கலாம். நாம் எந்த வழியிலே நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். இந்த வாழ்க்கையை சரியாய் வாழ்ந்து வெற்றி பெறுவோம். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.